சிறுவர்களுக்காக சிறுவர்களின் ஜெபம். எங்களுக்காக ஜீவனை தந்து இரத்தத்தினால் எங்களை மீட்ட இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம். சிறுவர்களாகிய நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் இயேசு கிறிஸ்துவின் கிருபை. இன்றைய உலகத்தில் சிறுவர்களுக்கு விரோதமான செயல்கள் பெருகி இருக்கிறது. சிறுவர்களை அடிமையாக்கும்படி சாத்தான் தந்திரமாக அநேக காரியங்களை ஓயாமல் செய்கிறான். Mobile game, T V, cinema, internet மூலமாய் சிறுவர்கள் பாதிக்கப்படுகின்றனர். அநேக சிறுவர் சிறுமிகள் பாலியல் தொல்லைக்கு ஆளாகின்றனர். தற்கொலைக்கு நேராய் ப்ளூவேல் போன்ற மொபைல் கேம் நடத்துகிறது. இப்படி சிறுவர்களை குறிவைத்து நடக்கும் எல்லாவித பொல்லாப்பில் இருந்து அவர்கள் மீட்கப்பட அவர்களுக்காக ஜெபிப்பது நம்மேல் விழுந்த கடமை. வாருங்கள், அழிவில் இருக்கும் சிறுவர்கள் பாதுகாக்கப்பட நம் தேவனை நோக்கி ஜெபிப்போம்.
ஏசப்பா ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஏசப்பா ஏசப்பா கூட ஏசப்பா ஏசப்பா குழந்தைக்கு உதவியாக இருக்கிறதுக்காக ஜெபிக்க போறோம் ஏசப்பா. ஏசப்பா ஏசப்பா நீங்க ஏசப்பா நீ கேட்டு ஏசப்பா அதை செய்யுங்க ஏசப்பா. ஏசப்பா ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஏசப்பா ஏசப்பா சின்ன ஏசப்பா சின்ன வயசுல இருந்து ஏசப்பா வேலைக்கு அனுப்புறாங்களே ஏசப்பா. ஏசப்பா குடும்ப சூழ்நிலையால ஏசப்பா ஏசப்பா வேலைக்கு அனுப்புறாங்களே ஏசப்பா. இதனால அவங்க படிப்பு கெடுது ஏசப்பா. ஏசப்பா நீங்க அவங்க தேவையெல்லாம் சந்திங்க ஏசப்பா. ஏசப்பா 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 பாதுகாத்து கொள்ளுங்க. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.
நிறைய இடத்துல சிறுவர்கள் திருமணம் நடக்குது. அதற்கு எதிர்த்து நம்ம இப்ப ஜெபம் பண்ண போறோம். என் கூட நீங்களும் ஜெபம் பண்ணும்படி கேட்டுக்கிறேன். அன்புள்ள பிதாவே, எங்களை அருமையா நேசிக்கிற நல்ல தகப்பனே ஏசப்பா, இன்னைக்கு நாங்க சிறுவர்கள் நிறைய திருமணம் நடக்குது ஏசப்பா. அதெல்லாம் தடுத்து நிறுத்தும்படி ஜெபிக்கிறோம் ஏசப்பா. நீங்களே அவங்க கூட இருந்து உதவி செய்யுங்க ஏசப்பா. அந்த மாதிரி எந்த திருமணம் நடந்தாலும் நீங்க அதை தடுத்து நிறுத்தணும் ஏசப்பா. அந்த மாதிரி அது எங்கேயுமே நடக்கக்கூடாது ஏசப்பா. நீங்களே எல்லாரும் கூட இருந்து அவங்களுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. அவர் அந்த மாதிரி திருமணம் எங்கேயும் நடக்கக்கூடாது ஏசப்பா. அது அவங்களுடைய ஸ்கூல் தேவைகள், படிப்பு தேவைகள் எல்லாத்தையும் நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. அவங்களுக்கு என்ன தேவை இருந்தாலும் நீங்களே பாதுகாத்துங்க ஏசப்பா. உங்களை தவிர வேற யாருமே அவங்களுக்கு தேவைகளை சந்திக்க ஆள் இல்லை ஏசப்பா. நீங்களே அவங்க கூட இருந்து அவங்க தேவைகளை சந்திங்க ஏசப்பா. யாருக்கும் எந்த பாதிப்பும் ஆகாதபடி நீங்க தான் ஏசப்பா பார்த்துக்கணும். எங்க நடந்தாலும் அதை நீங்க தடுத்து நிறுத்துங்க ஏசப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
தெருவோர குழந்தைகளுக்காக இந்தியாவில் தெருவில் வாழும் குழந்தைகள் நாலு லட்சம் முதல் எட்டு லட்சம் குழந்தைகள் தெருவில் வாழ்கின்றன என்று யூனிசெஃப் அறிக்கை கூறுகிறது. யூனிசெஃப் அறிக்கையின்படி ஆய்வு செய்யப்பட்ட இந்திய தெருவோர குழந்தைகளில் ஏழு சதவீதம் ஆறு முதல் பதினைந்து வயதினரும் பதிமூன்று சதவீதம் ஆறு வயதுக்கு உட்பட்டவர் ஆவர். தெருவோர குழந்தைகள் பலவிதமான நோய்களுக்கு உள்ளாகியுள்ளனர் என்று பல ஆய்வுகள் கூறுகின்றது.
சப்பா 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 இந்த தெருமுனையில் இருக்க பசங்களெல்லாம் சப்பா சப்பா நல்லா தங்க உதவி செஞ்சு சப்பா நல்லா ஏசப்பா தண்ணி இல்லாமல் பிச்சை எடுக்கிறவங்களெல்லாம் சப்பா இந்த மாதிரி பண்ணுறவங்களெல்லாம் ரட்சிங்க ஏசப்பா. இந்த மாதிரி எந்த இந்தியாவில் எதுவும் நடக்கக்கூடாது ஏசப்பா. ஏசப்பா சொல்கிறோம் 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 ஏசப்பா. இந்தியா நல்லா இருக்குது செய்யுங்க ஏசப்பா. இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் ஏசப்பா பிச்சை எடுக்கிறவங்க அவங்களெல்லாம் பாதுகாத்து கொண்டு ஏசப்பா ரட்சித்து ரொம்ப சோத்திரம் சோத்திரம் இயேசு பிதாவே.
Praise Lord. போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கிறவங்களை பற்றி நான் உங்ககிட்ட கொஞ்சம் விஷயம் ஷேர் பண்ண வந்திருக்கேன். மதுக்கு அடிமையாக இருக்கிறவங்க தமிழ்நாட்டில் தொண்ணூறு லட்சம் பேர் இருக்கிறாங்க. மத்திய அரசாங்கத்துக்கு மத்திய அரசாங்கம் கணக்கெடுத்து சொல்லியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் தொண்ணூறு லட்சம் பேர் இதில் அடிமையாக இருக்கிறாங்க. நான் நம்ம மொத்த நாட்டிலையும் பதினஞ்சு கோடி பேர் இருக்கிறாங்க. உத்தரப்பிரதேசத்தில் மூணு பேர் மூணு கோடி பேர் மதுக்கு அடிமையாக இருக்கிறாங்க. கஞ்சாக்கு அடிமையாக இருக்கிறவங்க நம்ம நாட்டில் ரெண்டு கோடி பேர் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் ஒரு லட்சத்தி நான்காயிரம் பேரும், கேரளாவில் மூணு லட்சத்தி நான்காயிரம் பேரும், ஆந்திராவில் நாலு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரம் பேரும் கஞ்சாக்கு அடிமையாக இருக்கிறாங்க. போதை பொருள் மாத்திரைக்கு அடிமையாக இருக்கிறவங்க நம்ம நாட்டில் ஒரு கோடியே எண்பத்தாறாயிரம் எண்பத்தாறு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் பேர் போதை மாத்திரைக்கு அடிமையாக இருக்காங்க. இதில் பதினெட்டு வயசுலேருந்து எழுபத்தஞ்சு வயசு வரையும் இதுக்கு அடிமையாக இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் நம்ம ஜெபிக்க போகிறோம்.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் அப்பா. அந்த ட்ரக்ஸுக்கு அடிக்ட் எழுபதாயிரம் பேர் ரட்சிங்கப்பா. சப்பா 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 சப்பா. ஸ்கூலுக்கு போகிற பசங்க முப்பது பர்சன்டேஜ் பேர் சப்பா சப்பா போதைக்கு அடிமையாக இருக்காங்க சப்பா. அவங்க ரட்சிக்க சப்பா. உங்களுடைய ராஜ கூட எடுத்துன்னு வாங்க சப்பா சப்பா. அவங்க சப்பா அது வெறுப்பு வீசுங்க சப்பா சப்பா. ஒரு மேலே சப்பா ஒரு வெறுப்பை தாங்க சப்பா சப்பா. நன்றி சப்பா. அவங்க சப்பா பாலத்துக்கு நன்றி இயேசு நாமத்தில்.
இந்தியா முழுவதும் தொள்ளாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட அனாதை இல்லங்களில் சுமார் மூணு லட்சத்தி எழுபதனாயிரம் குழந்தைகள் உள்ளனர். கோவிட் நைன்டீன் தொற்று நோய் பல குடும்பங்களை அழித்துவிட்டது மற்றும் ஆயிரக்கணக்கான குழந்தைகளை அனாதையாக்கியுள்ளது. அனாதைகள் குழந்தைகள் மற்றும் தகப்பன் அல்லது தாயை இழந்த குழந்தைகள் குடும்ப உறுப்பினர்கள் மூலமாகவோ அல்லது அனாதை இல்லங்களில் முறையான பராமரிப்பு பெறவோ வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த குழந்தைகளுடன் சேர்ந்து நீங்களும் ஜெபம் பண்ணுங்கள்.
எல்லாரும் என் கூட சேர்ந்து அநாதை பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுவோம். அன்புள்ள பிதாவே, சோத்திரம் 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 சோத்திரம். அன்பு மரத்தின் பரலோக பிதாவே, இயேசுப்பா, இந்த வேளையில வந்து நாங்கள் எல்லாரும் வந்து அமர்ந்திருக்கோம் ஏசப்பா. ஏசப்பா, இந்த வேளையில நாங்கள் வந்து அனாதை பிள்ளைங்களுக்காக ஜெபம் பண்றோம் ஏசப்பா. ஏசப்பா, எங்களுக்கு உணவு, வீடு, ட்ரெஸ் எல்லாத்தையும் தந்து ஆசீர்வாதமா வச்சிருக்கீங்க. பட் அவங்களுக்கு வந்து யா எதுவுமே இல்லை ஏசப்பா. ஏசப்பா, அவங்க எல்லாம் நீங்க ஒரு தடவை பாருங்க ஏசப்பா. ஏசப்பா, அவங்க ரட்சிக்கப்படலைன்னா அவங்கள ரட்சிக்கப்பட உதவி செய்யுங்க ஏசப்பா. ஏசப்பா, அவங்களுக்கு உணவு சாப்பிட்றதுக்கே அவங்களுக்கு உணவு இல்லாம ரொம்ப நாள் இருக்காங்க ஏசப்பா. ஏசப்பா, அவங்கெல்லாம் நீங்க ஒரு தடவை பாருங்க ஏசப்பா. ஏசப்பா, நீங்க வந்து இம்மட்டும் அவங்களை நடத்தி வந்ததுக்காக நன்றி ஏசப்பா. இனிமேலும் அவங்க தேவையெல்லாம் செஞ்சுட்டு நடத்துவாங்க ஏசப்பா. ஏசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.
இந்த இந்த இரு வேலைக்காக நன்றி ஏசப்பா. இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கிற சின்ன சின்ன குழந்தைங்களுக்காக ப்ரேயர் பண்ண வந்திருக்கேன் ஏசப்பா. அந்த ஹாஸ்பிட்டலில் எல்லாருக்கும் வைரஸ் தொற்று அணுகி ஆபத்தில் இருக்காங்க ஏசப்பா. இது இல்லாமல் டெங்குவாலையும் பாதிக்கப்பட்டிருக்காங்க சிறு சிறு குழந்தைங்க. அவங்களுக்காக ஜெபம் பண்ண வந்திருக்கேன் ஏசப்பா. இப்போ அந்த சிறு சிறு குழந்தைங்களுக்கு சீக்கிரமாக அந்த டெங்கு டிசீஸ், அதுக்கப்புறமா மற்ற எல்லா அன்னோன் டிசீஸ்லையும் பாதுகாத்து ஏசப்பா. இப்போ அவங்க சீக்கிரமாக குணமாகி அவங்க பத்திரமா வீட்டுக்கு திரும்ப உதவி செய்யுங்க ஏசப்பா. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.
எல்லாரும் எங்கள் என்னோட சேர்ந்து கண்களை மூடி ஜெபம் பண்ணுங்க. அன்புள்ள தெய்வமே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் வரை என்னை பாதுகாத்து வந்தீரே, உமக்கு நன்றி ஏசப்பா. இந்த வேளையிலும் எங்கள் என் சிறு பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபம் செய்ய போகிறோம். இந்த கொரோனா பெருந்தொற்று காரணமாக பிள்ளைகள் ஆன்லைன் கிளாஸுக்காக போனில் அடிமையாகி இருக்காங்க ஏசப்பா. போன்ல கேம்ஸ் விளையாடி பல தீமையான காரியங்களில் ஈடுபடுகிறார்கள் ஏசப்பா. அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட பிள்ளைகளில் தீமையிலிருந்து விலக்கி நன்மையான காரியங்களை செய்யும் அவர்களை தயவாய் விடுவித்து செய்யுங்கள் ஆண்டவரே. ஸ்தோத்திரம்.
சிறு குழந்தைகளை அதிகமாக நேசித்து வழிநடத்துகிற அன்பின் பரலோக தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேலைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஏசப்பா, இந்த வேளையில் சிறு குழந்தைகள் நிறைய பாடுகளை கத்திரி போயிட்டு பாடுகளா படுத்துறாங்க. அவங்கள ஆசீர்வதிங்க ஏசப்பா. இந்த இந்த எல்லா அப்பாங்க, சில அப்பாங்கெல்லாம் குடிச்சிட்டு வந்துட்டு எல்லா சிறு பிள்ளைகளெல்லாம் அடிக்கிறாங்க. அந்த அடிக்காம பாதுகாப்புங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
அன்புள்ள ஏசப்பா, இந்த பாலியல் துன்புறுத்துற பசங்களுக்காக ஜெபிக்க வந்திருக்கேன் ஏசப்பா. அவங்கள பாதுகாத்து கொள்ளுங்க, அவங்க கூடவே இருங்க, கொடூரமான மனுஷங்களை மாத்துங்க.
ஆம், கொடூரமான மனுஷங்களை மாத்துங்க, அவங்கள ரட்சிக்கப்படும்படி உதவி செய்யுங்க. எங்க தேசத்துல இனி எந்த அக்கிரமமும் நடக்காதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஐயன் பரலோக பிதாவே, குமாரனாகிய இயேசு நாமத்தில் வேலை எடுக்கிறோம் ஏசப்பா. சின்ன பிள்ளைகளை ஆசீர்வாதிங்க ஏசப்பா. சின்ன பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுங்கப்பா. அவங்களுக்கு நல்ல புத்தியை கொடுத்து ஆள ஏசப்பா. அவங்களுக்கு நல்ல ஞானத்தை கொடுங்கப்பா. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.
எல்லாரும் என் கூட சேர்ந்து கண்ணை மூடி ஜெபம் பண்ணுங்க. அன்புள்ள இயேசுநாதன் பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி ஏசப்பா. ஃபோனில் அடிக்ட் ஆயிருக்காங்க ஏசப்பா. Facebook, ட்விட்டர், வாட்ஸ்அப்ல எல்லாம் அடிக்ட் ஆயிருக்காங்க ஏசப்பா. சிறு பிள்ளைகள் ரம்மி அந்த மாதிரி கேம்ல எல்லாம் அடிக்ட் ஆகி பணத்தை இழக்கிறாங்க ஏசப்பா. அதனால காசை இழக்கிறாங்க ஏசப்பா. பெற்றவங்க கடனாளி ஆகுறாங்க ஏசப்பா. அதனால சிறு பிள்ளைகள் தற்கொலை பண்ணிக்கிறாங்க ஏசப்பா. அவங்க உங்க உங்க ஊழியத்துக்குள்ள வரணும் ஏசப்பா. அவங்க உங்க ஊழியத்தை விட்டு பிரியக்கூடாது ஏசப்பா. அந்த பாவத்துல இருந்து உங்க ஊழியத்துக்கு வரணும் ஏசப்பா. நன்றி.
எல்லாரும் என் கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. அன்புள்ள இயேசுப்பா, இந்த நல்ல வேலையை கொடுத்த கிருபைக்காக நன்றி இயேசுப்பா. நீங்க இந்நாள் வரல எங்க கூட பாதுகாத்து எங்களை வழிநடத்தின கிருபைக்காக நன்றி இயேசுப்பா. இந்த கொரோனா நோயால் ஆன்லைன் கிளாஸ் வச்சதுனால நிறைய பசங்க டிப்ரெஷனுக்கு ஆளாயிருக்காங்க. அவங்க அந்த டிப்ரெஷன்ல இருந்து வெளியே வர்றதுக்கு நீங்க உதவி செய்யுங்க. ஸ்கூல் திறந்தனால நிறைய பசங்க ஸ்கூலுக்கு போறாங்க. அந்த பசங்க எல்லாம் பத்திரமா போயிட்டு வர உதவி செய்யுங்க. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பரலோக பிதாவே, அருமையா நேசிக்கிற நல்ல தகப்பனே ஏசப்பா, இந்த இடைவேளைக்காக ஸ்தோத்திரம் அப்பா. ஏசப்பா, எல்லா சிறு பிள்ளைகளையும் ஏசப்பா நீங்க ஆசீர்வதிங்க. உங்க கிருபை ஏசப்பா அவங்க மேல செலுத்துங்கப்பா. அவங்க ஜெபிக்கிற ஒரு நல்ல ஜெப வீரர்களா இருக்க உதவுங்கப்பா ஏசப்பா. அனைவரும் ஏசப்பா சுவிசேஷம் சொல்ற நல்ல தீர்க்கதரிசியா இருக்க உதவுங்கப்பா. இயேசு மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஸ்தோத்திரம் ஏசப்பா, ஸ்தோத்திரம். இந்த நாளுக்காக நன்றி ஏசப்பா. ஸ்தோத்திரம் ஏசப்பா. சிறு பிள்ளைகளை உங்க வசனத்துல தாகமா இருக்க நீங்க உதவி செய்யுங்க ஏசப்பா. ஸ்தோத்திரம் ஏசப்பா. உங்க வசனத்தை சிறு பிள்ளைகள் மனப்பாடம் பண்ண உங்களுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. ஸ்தோத்திரம் ஏசப்பா. வசனம் அவங்க இதயத்துல இருக்கிறதுக்கு நீங்க உதவி செய்யுங்க ஏசப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பர் இயேசு நாமம் நல்ல பிதாவே, ஆமென்.
கதறுகிறேன் என் தேசத்தின் மேல் மனம் இறங்கும். கண்களை மூடி சொல்லு, தேவா கதறுகிறேன் எங்க இந்தியாவில் மனம் இறங்கும். பிள்ளைகளா ஜெபிச்சது இயேசு அந்த ஜெபத்தை கேட்கிறா. கையை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க. பிள்ளை ஜெபிச்சது. நிறைய பேர் ஒரு சிலர் குடிச்சிட்டு வந்து சொந்த பிள்ளைகளே அடிக்கிறாங்க. அந்த நிலைமையெல்லாம் மாறணும்ப்பா. அப்படியே கரங்களை உயர்த்தி இந்த ஜெபத்தை நடத்தின ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக, ஒவ்வொரு குழந்தையும் முழங்கால் படிட்ட பலிபீடத்துல வந்து முழங்கால் படிட்ட ஒவ்வொரு குழந்தைகளையும் கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. சத்துரு இந்த பிள்ளைகளை தொடக்கூடாது. எங்க சபையின் பிள்ளைகளை சத்துரு தொடக்கூடாது. எங்க தேசத்தின் பிள்ளைகளை சத்துரு தொடக்கூடாதப்பா. அப்பா இயேசுவே, சிறு பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ளுங்க. சிறு பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ளுங்க. சின்ன பிள்ளைகள் பாதுகாக்கப்படணும். விசேஷமா பெண் பிள்ளைகள் பாதுகாக்கப்படணும்பா, பாதுகாக்கப்படணும். அப்படியே கையை உயர்த்தி சொல்லுங்க, எங்க தமிழகத்துல இருக்கிற பிள்ளைகள் பாதுகாக்கப்படணும். பராகா பாதாரா போரோ கோபோலா தராபா. இதற்கு முயற்சி எடுத்த ஒவ்வொரு பெற்றோரையும் கர்த்தர் ஆசீர்வதியும். கிளாட் சிஸ்டரை கர்த்தர் ஆசீர்வதியும். சண்டே ஸ்கூல் டீச்சர்ஸ் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதியும். தனித்தனியாய் பெயர் பெயராய் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆமென். வலது கையை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க. ஆமென். கர்த்தர் இங்கே ஏறெடுத்த ஜெபங்களை கர்த்தர் அங்கீகரித்திருக்கிறார். பலிபீடத்துல வந்து முழங்கால் படிட்டு ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென். சண்டே ஸ்கூல் டீச்சர்ஸ் அப்படியே எழும்பி நில்லுங்க. நம்ம சண்டே ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கு எழும்பி நில்லுங்க. டீச்சர்ஸ்லாம் எழும்பி நில்லுங்க. நம்ம நல்லா கை தட்டலாமா? சொல்லுங்க, நல்லா கை தட்டுங்க. Praise the Lord, praise the Lord. அவங்கள காட்டுங்கப்பா, கேமரால அப்படியே காட்டு. நல்லா கையை தட்டி இந்த பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கட்டும். இவங்க குடும்பங்களை இவங்க எடுக்கிற முயற்சி, ஊழியத்துக்காக இவங்க படுகிற பிரயாசங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சொல்லுங்க, ஆண்டவரே இவர்களை ஆசீர்வதிங்க. அல்லேலூயா. பிள்ளைகளை அப்படியே அமர்ந்துங்க. பெரியவங்களை நடத்தலாம், சின்ன பிள்ளைகளை இந்த ஜெப குறிப்பு அந்த பிள்ளைகள்லாம் மனப்பாடம் எவ்வளோ நாள் மனப்பாடம் பண்ணிச்சுன்னு தெரியல. அந்த பிள்ளைங்க மனப்பாடம் பண்ணி இங்கே வந்து ஜெபம் நடத்திருக்கிறாங்கன்னா பெரிய விஷயம். ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் அந்த பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். யார் பிள்ளையாவது இன்னும் சண்டே ஸ்கூல் போனோன்னா அனுப்பிச்சு வைங்க பிள்ளைகளை. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். இந்த ஒரு சில குறிப்பு கேட்கும் போது என்ன அறியாமலே எனக்கு அழுக வந்துருச்சு. ஆண்டவரே, இந்த பிள்ளைகள்லாம் ஜெபிக்கிறாங்களே, இதெல்லாம் கர்த்தர் கேட்டு பதில் கொடுக்கணும்.